நாட்டையே பரபரப்பாக்கிய ஜனாதிபதி அனுரவின் வரவு செலவு திட்ட உரையின் போது குரட்டை விட்டு உறங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா திடீரென்று முழித்து வெளியிட்ட பரபரப்பு குற்றச்சாட்டு. பெரிதாக அலட்டிக்கொள்ள எதுவும் இல்லை என்றும் கருத்து. யாரும் எதிர்பாரா பெரும் மாற்றங்களை அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. வடக்கு கிழக்கென இனி பிரிவு பாடுகளும் இல்லை, அனைவரும் சமவென அறிவிப்பு. பெரும் மகிழ்ச்சியில் நாட்டு ஏழை மக்கள். தொலைபேசியில் உரையாடியபடியே ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய போலீசார். யாழ் நகரில் ஊடகரிடம் சிக்கிய பரிதாப காட்சிகள். தமிழர் பகுதி வீடொன்றில் பயங்கரம். சிசிடிவி காட்சியால் வெளிநாட்டில் வாழும் மகனுக்கு அதிர்ச்சி. தாயை கொலை செய்து தானும் உயிர் விட்ட பெற்றோர். அனுரவுக்கு எதிராக பாரிய போராட்டத்தில் குதிக்கவுள்ள எதிரணிகள். மஹிந்த வரமாட்டார் என்று அறிவித்த தரப்பு. வெளியானது முழு விவரம். தன்னை ஹிட்லர் என விமர்சித்தவர்களுக்கு சபையில் பதிலடி கொடுத்த ஜனாதிபதி. எந்த பக்கச்சார்பும் இல்லை, அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர. அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி அறிவிப்பு. பெரும் மகிழ்ச்சியில் அரசாங்க ஊழியர்கள். தேசிய ரீதியில் சாதனை படைத்து தங்கம் வென்ற மன்னார் மாணவி தூக்கி கொண்டாடிய மாவட்ட மக்கள். வெளியான நிகழ்ச்சி காணொளி. மன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட முப்பது இந்திய மீனவர்களும் நீதிமன்றத்தின் அதிரடி அறிவிப்பு. முப்பது இந்திய மீனவர்களுக்கு நேர்ந்த கதி. வடக்கு கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள். தமிழ் மக்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமாரவின் இன்ப அதிர்ச்சி தகவல். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் அதிகரிப்பு. கடந்த கால அரசுகள் செய்யாத செயலை அதிரடியாக செய்து காட்டினார் ஜனாதிபதி அனுர. மன்னார் பொது வைத்தியசாலையில் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்ட நகரசபையின் சுகாதார குழு. மன்னார் உணவகங்களில் திடீர் அதிரடிகள். மன்னார் பெண் மாணவியின் தேசிய சாதனை. ஊரே கூடி கொண்டாடி அசத்தல். ஜனாதிபதி அனுரகுமாரவால் வெளியிடப்பட்டுள்ள இன்றைய பாதீட்டு வரவு செலவு திட்டம் நாடு முழுவதும் பேசுபொருளாகியுள்ளது. மேலும் எதிர்க்கட்சிகள் மற்றும் முன்னைய அரசுகள் செய்யாத பல அதிரடி மாற்ற திட்டமிடல்களை ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ளமை நாட்டு மக்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வடக்கு தெற்கு தமிழ் சிங்களம் என்ற எந்த வேறுபாடுகளுமின்றி அனைவருக்கும் சமநீதி சமநீதி என்ற கணிப்பில் வரவு செலவு திட்ட அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது என ஜனாதிபதி தெரிவித்தார். பொருளாதார மீட்சிக்கு எடுத்த சிறந்த தீர்மானங்களால் பெருமை கொள்கிறோம். பேரண்ட பொருளாதாரத்தை வளர்ச்சி பெற செய்யவும் நிதி ஒழுக்கத்தை நிலைப்படுத்தவும் கடுமையான தீர்மானங்களை எடுத்துள்ளோம். பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்துக்கும் குறைவான மட்டத்தில் பேணுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது என்று தெரிவித்தார். இவ்வாண்டின் இறுதிக்குள் இலங்கையின் நெருக்கடிக்கு முந்தைய பொருளாதாரத்தை மீட்டெடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டில் காணப்பட்ட பொருளாதார நிலைகளுக்கு திரும்புவோம் என்று முந்தைய அரசியல் தலைவர்கள் கணித்தாலும் கூட இந்த ஆண்டின் இறுதிக்குள் பொருளாதாரத்தை பழைய நிலைக்கு மீட்க முடியும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் பல துறைசார் நிதி ஒதுக்கீடுகளில் திருப்பங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டார். அத்துடன் தேசிய கல்வியற் கல்லூரியில் பயிலும் ஆசிரிய மாணவர்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவால் அதிகரிக்கப்படும். அதேவேளை விசேட தேவையுடைய பிள்ளைகள் உயர்கல்வியை பெற ஐயாயிரம் ரூபாய் மாதாந்த கொடுப்பனவு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாடளாவிய ரீதியில் உள்ள தொழில் பயிற்சி நிலையங்களை அபிவிருத்தி செய்ய எண்ணாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இவ்வாறு கல்விக்கான அரசின் பார்வையின் தீவிரத்தன்மையை காட்டுகிறது. அதே நேரம் விஷ போதைப் பொருளை ஒழிப்பதற்கான சுற்றி வளைப்புக்கு இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கிங்கராங்கொடை, சிகிரியா மற்றும் திருகோணமலை உள்நாட்டு விமான நிலையங்களை மேம்படுத்தவும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் செயற்பாடுகளை விரிவுபடுத்தவும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கென சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் ஈடுபடும் என்றும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் அடுத்த ஆண்டின் முதல் பாதியில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களும் மீண்டும் தொடக்கப்படும் என்று தெரிவித்தார். இலங்கையில் முதலீட்டாளர்கள் முதலீட்டில் வாரியத்தில் செய்த முதலீடுகளின் அடிப்படையில் அவர்களுக்கான குடியிருப்பு விசாக்கள் வழங்கப்படும். அதன்படி திகன மற்றும் நுவரெலியாவை மையப்படுத்தி புதிய இரண்டு தொழில்நுட்ப முதலீட்டு வலயத்தை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு கடன் வழங்குவதற்கு எண்ணூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்று நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்தார். வடக்கு தெங்கு முக்கோண வலயத்தில் தெங்குச் செய்கையை தொடர்ந்து விஸ்தரிக்கும் பொருட்டு ரூபாய் அறுநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் சுமார் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்புடைய ஐந்து ஏக்கரிலும் குறைந்த தென்னந்தோட்ட உரிமையாளர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு முறையான நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வடக்கு மாகாணத்துக்கு எந்த நிதியும் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றில் ஜனாதிபதி அறிவித்த போது சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இந்நிலையில் தன்னுடைய உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றை இட்டு வரவு செலவு திட்டத்தை விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தன்னுடைய பதிவில் ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டது, மேலோட்டமாக பார்த்தேன், வடமாகாணத்துக்குரிய எந்த சிறப்பு நிதியும் அங்கேயும் இல்லை என்று தெரிவித்தார். கடந்த முறை ஐயாயிரம் மில்லியன் வீதி அபிவிருத்திக்காகவும் ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் வட்டுவாகல் பாலத்துக்கு ஒதுக்கப்பட்டது என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்துக்கு இருநூறு மில்லியன் என்றார்கள். இங்கே இந்த தடவை எதுவும் இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒன்பது தசம் மூன்று மில்லியன் கூட பாவிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டார். வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட ஐயாயிரம் மில்லியன் நிதியும் பாவிக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பி வைத்திருக்கிறார்கள், திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை என்றும் விமர்சித்துள்ளார். அச்சுவேலி போலீசார் கைபேசியில் உரையாடியவாறு மோட்டார் சைக்கிளில் பயணித்த சம்பவம் இன்று பிற்பகல் மூன்று இருபத்தி ஏழு மணியளவில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து தெரிய வருகையில் நிலாவரை சந்தையிலிருந்து அச்சுவேலி பக்கமாக மோட்டார் சைக்கிளில் இரண்டு போலீசார் பயணித்தனர். இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்திய போலீஸ் உத்தியோகத்தர் கைபேசியில் உரையாடியபடி மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றதை அவதானிக்க முடிந்தது. வாகனங்களில் பயணிக்கும் போது கைபேசி பாவனையில் ஈடுபடுவது சட்டத்துக்கு முரணானது. மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய போலீசாரே பாதுகாப்பற்ற முறையில் கைபேசியில் உரையாடியவாறு பயணித்தமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் போலீசாருக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டமா என்ற கேள்வியையும் மக்கள் மத்தியில் எழுப்பியுள்ளது.
Mullaithivu குமளமுனை பகுதியில் கணவன் கோடாரியால் மனைவியை தாக்கிவிட்டு கிணற்றில் குதித்து உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலம் சம்பவத்தைக் கண்டு அதிர்ச்சியடைந்து உடனடியாக உறவினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை குமுளிமுனை பகுதியில் வசித்து வந்த எழுபத்தைந்து வயதான கணவருக்கும் எழுபத்தி மூன்று வயதுடைய மனைவிக்கும் இடையில் குடும்ப தகராறு ஏற்பட்டது. கணவனுக்கும் அண்மைய நாட்களாக மனநிலை பாதிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்றிரவு உணவருந்து நித்திரைக்கு சென்ற கணவன் இன்று காலை கோடரியை கொண்டு மனைவியின் தலையில் தாக்கியுள்ளார். பின்னர் குறித்த கணவன் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் குதித்து உயிரிழந்தார். வெளிநாட்டில் வசித்து வந்த மகன் ஒருவர் சிசிடிவி காணொலி மூலம் நேரடியாக இந்த காட்சியை பார்வையிட்டு உடனடியாக உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் உறவினர்கள் வீட்டிற்கு சென்று மனைவியை மீட்டு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். தலையில் ஏற்பட்ட தீவிர காயம் காரணமாக அவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இச்சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் தடயவியல் போலீசார் விரிவான சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். உயிரிழந்த கணவனின் சடலம் மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடல்கூறு பரிசோதனை இடம்பெற்று வரும் நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை Mullaithivu போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நுகேகொட அரசியல் சமர் தொடர்பில் ஊடகங்களுக்கு இவர் கருத்து தெரிவிக்கும் போது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் இதற்குரிய நடவடிக்கை இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கிறோம். நுகேகொட பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார். எனினும் அவரின் ஆசீர்வாதம், ஆதரவு அந்த கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கும். மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர் தான் மஹிந்த. அவரின் வழிகாட்டலுடன் நமது பயணம் தொடரும். நுகேகொட அரசியல் சமரானது அரசாங்கத்துக்கு நிச்சயம் கடுமையான அழுத்தமாக அமையும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நாட்டில் இடம்பெற்று வரும் குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது தன்னை ஹிட்லர் என்று சிலர் விமர்சிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறிழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும் என்றும் யாருக்கும் பாரபட்சம் பார்க்கப்படாது என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்றில் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் கருத்து வெளியிட்ட போது ஜனாதிபதி இதை தெரிவித்தார். மேலும் கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி என்னை ஹிட்லர் என்கிறார்கள். பாவம், ஹிட்லரை தோற்கடிக்க அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்றிணைந்தது போல ஹிட்லரை தோற்கடிக்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்து ஒரு வரலாற்று பதிவு செய்யப்பட்டது. அதனுடன் ஒப்பிடாதீர்கள். குற்றமளித்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வழங்கப்படும். அதற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் என்ன விளக்கம் வழங்கினாலும் சட்டத்தை நாங்கள் செயற்படுத்துவோம். எந்த பதவியில் இருந்தாலும் தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை மூன்று கட்டங்களாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட உரையின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் வேலையின்மை வீதத்தை நான்கு தசம் ஐந்தில் இருந்து மூன்று தசம் எட்டு வீதமாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். கடந்த வருடத்தை காட்டிலும் அரச வருமானம் தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாவால் அதிகரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் அரச முதலீட்டை நான்கு சதவீதமாக அதிகரிப்பதற்கான திட்டம் உள்ளதாக அவர் தெரிவித்தார். அதேவேளை மக்களுக்கு எதிராக அவர்களிடம் தவறளித்திருப்பார்களாயின் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கமைய தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். அத்துடன் இந்த விடயத்தில் யாருக்கும் பாரபட்சம் காட்டப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இரத்தினபுரி அயகம பிரதேச சபைக்குட்பட்ட மடபத்தர் பிரதேசத்தில் நீண்ட நாட்களாக இடம்பெற்று வந்த சட்டவிரோத மதுபான விற்பனைக்கு மடபத்தர் இளைஞர்கள் ஒன்றிணைந்து முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட மதுபானங்களுடன் அதை தயாரித்தவர்களையும் சுற்றி வளைத்து பிடித்த இளைஞர்கள் அவற்றை கிரியல்ல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் ஒப்படைத்தனர். இலங்கையில் தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு இளைஞர்கள் அதிகம் அடிமையாகியுள்ள நிலையில் மடபத்தர் இளைஞர்களின் இந்த சாதுரியமான செயற்பாடு அனைவருக்கும் முன்மாதிரியாக இருக்கிறது. போதைக்கு எதிரான இந்த செயற்பாடு கட்டாயம் செயற்பட வேண்டிய ஒன்று. எதிர்கால தலைமுறைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக பெரும் பணி என்றும் பலரும் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் கடந்த மாதம் முப்பதாம் தேதி இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்த நிலையில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். பின் குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். குறித்த மீனவர்களின் விசாரணை நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றில் இடம்பெற்றது. இதன்போது குறித்த மீனவர்கள் மன்னார் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் முதலாம் மற்றும் இரண்டாம் குற்றச்சாட்டுகளுக்கு பத்து வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட தலா பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது குற்றச்சாட்டுக்கு இருபத்தாறு மீனவர்களுக்கு தலா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்ட நான்கு இந்திய மீனவர்களுக்கு மூன்றாவது குற்றச்சாட்டுக்காக தலா இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நான்கு படகுகளின் உரிமையாளர்களையும் எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறும் அன்று உத்தரவிட்டது. படகு தவிர்ந்த ஏனைய சான்று பொருட்களை அரச உடைமையாக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போர் காரணமாக எந்தவொரு வீடு மற்ற குடும்பங்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லியன் ஒதுக்கீடு ரூபாய் ஐயாயிரம் மில்லியனாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போது அவர் இதை குறிப்பிட்டார். வீட்டு பிரச்சினைக்கு முகம் கொடுக்கும் சகல தரப்பினர்களையும் உள்ளடக்கியதாக புதிய அணுகுமுறைக்கமைய தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வரும் வீடுகள் அடங்கலாக இருபத்தி ஏழாயிரம் புதிய வீடுகளின் கட்டுமான பணிகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கிறோம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் வீட்டு வசதி பிரச்சினைக்கு தீர்வாக அடுத்த ஆண்டு முதல் தமக்கெனதோர் இல்லம் அழகான வாழ்க்கை வீட்டு வசதி நிகழ்ச்சி திட்டம் கட்டம் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். நடுத்தர காலத்தில் எழுபதாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பத்தாயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள ஏழாயிரத்தி இருநூறு மில்லியனுக்கு மேலதிகமாக மேலும் மூவாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அப்பிள் வத்த, மாதம்பிட்டிய, பெர்குசன் மாவத்தை, ஒபசகரபுர, ஸ்டேடியஹம்ம, கொலம்பகே மாவத்தை மற்றும் டொரிங்டன் பிளேஸ் ஆகிய இடங்களில் வீடுகளை நிர்மாணிக்க பதினையாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தின் உதவியுடன் மொரட்டுவை, பாலியகொட, திமட்டகொட, மகரகம மற்றும் கொட்டாவை ஆகிய இடங்களில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு வீடுகளுக்காக ஏற்கனவே ரூபாய் ஆறாயிரத்து ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வீடுகளில் ஊடகவியலாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு வீடுகள் வழங்கப்படும். அரசாங்கத்தால் நிர்மாணிக்கப்பட்ட பழைய அடுக்குமாடி வீடமைப்பு கட்டட தொகுதியை புனரமைப்பதற்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பது ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். அதற்கு மேலதிகமாக வருகைக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவாக இருநூறு ரூபாய் அரசாங்கத்தால் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். அதற்கமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கான வேதனம் ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பெருந்தோட்ட நிறுவனங்களின் ஒப்பந்தங்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டுடன் நிறைவடைய உள்ளன. அனைத்து நிறுவனங்களும் முறையாக அபிவிருத்தி செய்து வருமானத்தை அதிகரித்து பெருந்தோட்ட மக்களுக்கு முறையான கொடுப்பனவை வழங்காத விடத்து அவை அரசாங்கத்தால் மீளப் பெறப்படும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் எந்தவொரு நிறுவனத்தின் ஒப்பந்தமும் நீடிக்கப்பட மாட்டாதென்று அவர் தெரிவித்தார். மன்னார் பொது வைத்தியசாலை மற்றும் சிற்றுண்டி சாலையின் அவல நிலை குறித்து மன்னார் நகரசபையில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைவாக மன்னார் நகரசபையின் சுகாதார குழு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையின் சூழல் மற்றும் பொது வைத்தியசாலையின் கீழ் குத்தகை அடிப்படையில் இயங்கும் சிற்றுண்டி சாலைகளில் தொடர்ச்சியாக பல்வேறு சுகாதார குறைபாடுகள் நிலவுவதாக மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய மன்னார் நகரசபை சுகாதார குழு உறுப்பினர்கள் மற்றும் நகரசபை சுகாதார பரிசோதகர் தலைமையில் வைத்தியசாலைக்கு சென்று மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு குறைபாடு அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக மனித கழிவுகள் சிற்றுண்டி சாலை வளாகத்தில் காணப்பட்டமை, கழிவுநீர் மலக்கழிவுகள் திறந்த பகுதியில் விடப்பட்டமை, அதிகளவான இலையான்கள், துர்நாற்றம், ஒழுங்கற்ற கழிவகற்றல், நுளம்பு பெருக்கத்துக்கு சாதகமான சூழல், மேலும் கழிவுநீர் வாய்க்கால்களில் புழுக்கள் காணப்பட்டமை, உணவுப் பொருட்கள் ஒழுங்கான முறையில் காணப்படாமை, களஞ்சியப்படுத்தப்படாமை, அழுக்கான சமையலறை, கழிப்பறை தொட்டிகள் மூடப்படாமை உள்ளடங்கலாக பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டன. இவ்வாறான நிலையில் குறித்த சிற்றுண்டி சாலைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதோடு வைத்தியசாலை நிர்வாகத்துக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பில் கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளுக்கு இடையிலான முப்பத்தி எட்டாவது தேசிய மட்ட போட்டியில் பங்கு பெற்றி தேசிய ரீதியில் சாதனை படைத்த மன்னார் பேசாலை பற்றிமா மத்திய மகாவித்தியாலய மாணவியை கௌரவிக்கும் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவின் பேசாலை மன்னார் பற்றிமா மத்திய மகாவித்தியாலய மாணவி வில்சன் வில்சியா பதினான்கு வயது டயகம ராஜபக்ஷ விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற பாடசாலைகளுக்கு இடையிலான முப்பத்தி எட்டாவது தேசிய மட்ட போட்டியில் கலந்து கொண்டு சாதனையை படைத்துள்ளார். பதினான்கு வயதுக்குட்பட்ட உயரம் பாய்தல் போட்டியில் தேசிய மட்டத்தில் புதிய சாதனையாக ஒன்று தசம் ஐந்து ஆறு மீட்டர் பாய்ந்து புதிய சாதனையை நிலைநாட்டி தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயரம் பாய்தலில் தேசிய மட்ட சாதனையாக ஒன்று தசம் ஐந்து ஐந்து மீட்டர் உயரத்தை வத்தளை சர்வதேச பாடசாலை ஒன்றின் மாணவி நிலைநாட்டியிருந்தார். குறித்த சாதனையை முறியடித்து மன்னார் பேசாலையைச் சேர்ந்த மன் பற்றிமா மத்திய மகாவித்தியாலயத்தில் கல்வி பயிலும் வில்சன் வில்சியா என்ற மாணவி புதிய சாதனையை படைத்துள்ளார்.
நாட்டையே பரபரப்பாக்கிய ஜனாதிபதி அனுரவின் வரவு செலவு திட்ட உரையின் போது குரட்டை விட்டு உறங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா திடீரென்று முழித்து வெளியிட்ட பரபரப்பு குற்றச்சாட்டு. பெரிதாக அலட்டிக்கொள்ள எதுவும் இல்லை என்றும் கருத்து. யாரும் எதிர்பாரா பெரும் மாற்றங்களை அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. வடக்கு கிழக்கென இனி பிரிவுபாடுகளும் இல்லை, அனைவரும் சமவென அறிவிப்பு. பெரும் மகிழ்ச்சியில் நாட்டு ஏழை மக்கள். தொலைபேசியில் உரையாடியபடியே ஆபத்தான முறையில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய போலீசார். யாழ் நகரில் ஊடகரிடம் சிக்கிய பரிதாப காட்சிகள். தமிழர் பகுதி வீடொன்றில் பயங்கரம். சிசிடிவி காட்சியால் வெளிநாட்டில் வாழும் மகனுக்கு அதிர்ச்சி. தாயை கொலை செய்து தானும் உயிர் விட்ட பெற்றோர். அனுரவுக்கு எதிராக பாரிய போராட்டத்தில் குதிக்கவுள்ள எதிரணிகள். மஹிந்த வரமாட்டார் என்று அறிவித்த தரப்பு. வெளியானது முழு விவரம். தன்னை ஹிட்லர் என விமர்சித்தவர்களுக்கு சபையில் பதிலடி கொடுத்த ஜனாதிபதி. எந்த பக்கச்சார்பும் இல்லை, அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர. அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு ஜனாதிபதியின் மகிழ்ச்சி அறிவிப்பு. பெரும் மகிழ்ச்சியில் அரசாங்க ஊழியர்கள். தேசிய ரீதியில் சாதனை படைத்து தங்கம் வென்ற மன்னார் மாணவி தூக்கி கொண்டாடிய மாவட்ட மக்கள். வெளியான நிகழ்ச்சி காணொளி. மன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட முப்பது இந்திய மீனவர்களும் நீதிமன்றத்தின் அதிரடி அறிவிப்பு. முப்பது இந்திய மீனவர்களுக்கு நேர்ந்த கதி. வடக்கு கிழக்கில் போரினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகள். தமிழ் மக்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமாரவின் இன்ப அதிர்ச்சி தகவல். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் அதிகரிப்பு. கடந்த கால அரசுகள் செய்யாத செயலை அதிரடியாக செய்து காட்டினார் ஜனாதிபதி அனுர. மன்னார் பொது வைத்தியசாலையில் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்ட நகரசபையின் சுகாதார குழு. மன்னார் உணவகங்களில் திடீர் அதிரடிகள். மன்னார் பெண் மாணவியின் தேசிய சாதனை. ஊரே கூடி கொண்டாடி அசத்தல்.